உலகின் ஆறாவது கண்டமாக இருக்கும் Antarctica ஒரு பரபரப்பான மர்ம உலகம். இம்மாநிலம் முழுக்க முழுக்க பனிக்கட்டியால் மூடப்பட்டுள்ளது. இங்கே வெயிலே சரியாக வராது, மழை என்னும் வார்த்தையே அபயோகம். ஆனால் இந்த பனிக்கட்டிக்குள் தான் உலகை அசர வைக்கும் பல உண்மைகள் மறைந்துள்ளன. இன்று நாம் பார்க்க போகிறோம் அண்டார்டிகாவை பற்றி நீங்கள் அறியாத அதிசயமான உண்மைகள் குறித்து. உலகின் மிக குளிரான இடம் இது. இங்கு சாதாரணமாக நிலவுக்கும் குறைவான வெப்பநிலை இருக்கிறது. மனிதர்கள் வாழ்ந்து கொள்ள முடியாத அளவுக்கு கடுமையான சூழ்நிலை. ஆனால் அதே நேரத்தில் உலகின் மிக முக்கியமான விஞ்ஞான ஆய்வுகள் இங்கு நடக்கின்றன. அண்டார்டிகாவின் வரலாற்றை நோக்கினால் முதன் முதலில் பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில்தான் இந்த நிலம் கண்டறியப்பட்டது. ஜேம்ஸ் குக் மற்றும் பிற கண்காணிப்பாளர்கள் இந்த கண்டத்தை சுற்றி சுற்றி பயணித்துள்ளனர். பின்னர் பல நாடுகள் ஆராய்ச்சி மையங்களை அமைத்தன. தற்போது முப்பதுக்கு மேற்பட்ட நாடுகள் அண்டார்டிகாவில் ஆய்வு மையங்களை வைத்துள்ளன. இங்கு நடக்கும் விஞ்ஞான ஆய்வுகள் மிகவும் முக்கியமானவை. காலநிலை மாற்றம், புவியின் பரிணாம வளர்ச்சி, பனிக்கட்டியின் அடியில் இருக்கும் உயிரினங்கள் போன்றவை இங்கு ஆய்வு செய்யப்படுகின்றன. இங்கே பனிக்கட்டியின் கீழே பழமையான சூழ்நிலை மற்றும் கிரகத்தின் மிக பழமையான காலநிலை பற்றிய தடயங்கள் இருக்கின்றன. குறிப்பாக பனிக்கட்டியின் அடியில் ஏரிகள், பரபரப்பான பாதைகள், உயிரியல் மர்மங்கள் மறைந்துள்ளன. அண்டார்டிகாவின் நடுவில் ஒரு மிகப்பெரிய எரிமலை இருக்கிறது. இது இன்னும் செயல்பாட்டில் உள்ளது என்பதுதான் ஆச்சரியம். இதன் வெப்பம் பனிக்கட்டியின் அடியில் உள்ள நீரை சூடாக்குகிறது. இது சில நேரங்களில் பனிக்கட்டுகளை உடைக்கக்கூடிய தாக்கங்களை ஏற்படுத்துகிறது. இங்கு வசிக்கின்றவர்கள் யாரும் நிரந்தர குடியிருப்பாளிகள் அல்ல. ஆய்வுகள் செய்யும் விஞ்ஞானிகள் சில மாதங்கள் மட்டுமே இங்கு தங்குவார்கள். அவர்களின் வாழ்க்கை மிகவும் கடினமானது. வெப்பம் குறைவாக இருப்பது மட்டுமல்ல, இடம் ஒதுக்கப்பட்டிருக்கும். சாப்பாடும் கட்டுப்பாடோடு, தினசரி உடற்பயிற்சி, திட்டமிடப்பட்ட வேலைப்பாடுகள் என ஒழுங்கான வாழ்க்கை முறை கட்டாயம். Antarctica மிகப்பெரிய பால்வெளி மாதிரி உள்ளது. இங்கு இயற்கை வளங்கள் இருப்பதாக நம்பப்படுகிறது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு நேஷன்ஸ் அண்டார்டிக் ட்ரீட்டி சிஸ்டம் உடன்படி இங்கு இயற்கை வளங்களை அகழ்வு செய்வது தடை செய்யப்பட்டது. அதாவது இங்குள்ள வளங்கள் சுதந்திரமாக பாவிக்க முடியாது. இது சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் முக்கிய ஒப்பந்தமாகும். அண்டார்டிகாவில் உள்ள பனிக்கட்டி உலகின் ஐம்பத்தேழு விழுக்காடு தண்ணீரை உள்ளடக்கியுள்ளது. இதுவே நாளை உலகிற்கு முக்கியமான குடிநீர் ஆதாரமாக மாறக்கூடியது. அதனால் பல நாடுகள் இந்த இடத்தில் அதிக ஆர்வம் செலுத்துகின்றன. ஒரு ஆச்சரியமான உண்மை என்னவெனில், அண்டார்டிகாவின் சில பகுதிகளில் பசுமை அல்லது தாவர வளர்ச்சிக்கு வாய்ப்புகள் இருக்கின்றன.
குறிப்பாக கடற்கரைகளில் உள்ள சில இடங்களில் கடல் பாசிகள் மற்றும் சிறிய தாவரங்கள் வளர்கின்றன. இது இங்கே பசுமை வளர்ச்சிக்கு ஒரு தொடக்கமாக பார்க்கப்படுகிறது. இங்கே இணைய வசதிகள் இல்லை. ஆனால் செயற்கைக்கோள்கள் மூலம் தகவல்களை வெளியே அனுப்புகிறார்கள். மேலும் அண்டார்டிகாவில் நாளொன்றுக்கு இருபது மணி நேரத்திற்கு மேல் இருட்டாக இருக்கும் நாட்கள் இருக்கின்றன. இதனால் மனநிலை பாதிப்பும் ஏற்படக்கூடும். அண்டார்டிகாவின் கீழ் பல மர்மங்கள் இருக்கின்றன. பழங்கால கிரகத்தின் கட்டமைப்புகள், பனிக்கட்டிக்கு கீழே மறைந்த நகரங்கள் மற்றும் உயிரினங்களின் எச்சங்கள் பற்றிய நம்பிக்கைகள் எழுகின்றன. இது ஹாலிவுட் படங்களுக்கு பல வழிகாட்டியாகவும் இருக்கின்றது. முடிவாக சொல்ல வேண்டுமானால், Antarctica என்பது வெறும் பனிக்கட்டி இல்ல. இது ஒரு மர்ம உலகம், அறிவியல் ஆய்வுகளின் சோதனை மேடை மற்றும் எதிர்கால மனித சமுதாயத்தின் முக்கியமான ஆதாரமாக மாறக்கூடிய இடம். இங்குள்ள ஒவ்வொரு தகவலும் நம்மை ஆச்சரியப்பட வைக்கும் வகையில் இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு புதுமையான தகவல்களை வழங்கியிருக்கின்றதா? உங்கள் எண்ணங்களை கீழே கருத்தாக கூறுங்கள். மேலும் இவ்வாறு வியப்பூட்டும் தகவல்களுக்காக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.